எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன்னா திருவெற்றியூர் KVK குப்பம். சும்மா பிரம்மாண்டமான ஒரு கோயில் நிகழ்ச்சி. எனது அருமை நண்பன் அசாத்து அவன் தான் என்னை இன்வைட் பண்ணியிருக்கான். நான் துபாயிலேருந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது நிகழ்ச்சி இது. அசாத்துக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன் நண்பனுக்கு. கேவி குப்பம் பாருங்கள், அம்மனை காட்டுறேன் பாருங்க. அருள்மிகு படை ரெட்டம்மாள் ஆலயம். நல்லா zoom பண்ணி காட்டுறேன். நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக திருவிழா வந்து பெரிய லெவலில் நடக்குது திருவொற்றியூரில். கடலோரத்தில், கடலோரம் ஆப்போசிட்டில் ராட்டினம் கிட்டினம் நிறையா எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. ஸ்டேஜ் பார்த்தீங்களா, சும்மா பிரம்மாண்டமான ஸ்டேஜு. அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இது. நண்பர்கள் கூட சொன்னா, நண்பா உனக்கு ஏற்ற இடம் இது, நீ காமெடி ரசிக்கிறதுக்கு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு என் நண்பர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். துபாயிலேருந்து வந்து நேற்று முத நாள் ஒரு நிகழ்ச்சி பண்ணேன், இப்போ ரெண்டாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பி. அவ்வளோ அழகாக எல்லா இடங்களும் பிரம்மாண்டமான செட்டு, ஸ்டேஜும் அற்புதமாக இருக்குது. ஓகே, thank you, பாய். மீண்டும் கெட்டப்போட உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். மீண்டும் வணக்கம், நான் உங்கள் Vadivel peter. அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த நிகழ்ச்சி எனக்கு கொடுத்தது என் நண்பன் அசாத்துன்னு. அசாத் அதாவது நாகின்ஸ் டான்ஸ் டீம்லே சென்னையில் இப்போ ஹைலைட்டாக, அதாவது டான்ஸருக்கு கேரவன் போட்டு நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரே ஆள் அப்படின்னா இன்னைக்கு நாயின்ஸ் அசாத்து தான். பாருங்க கேரவனை. கேரவன்லேயே வந்து பெரிய கேரவனாக போட்டு மூணு டோர் உள்ளது. சிறப்பாக பண்ணுறாப்புல. அசாத்துக்கு ஒரு தடவை thanks அளிக்கலாம். ஏன்னா டான்சர்ஸுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து டான்சர்ஸே ஒரு ஆர்டிஸ்ட்டாக இது பண்ணி இன்னைக்கு அசாத்து நிகழ்ச்சி பண்ணுறாருங்கும் போது அசாத்துக்கு மீண்டும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.